உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் ரெண்டு பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
மூணு வேளை மாத்திரை வாங்குறதுக்கு ரெண்டு வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிறத இங்க ஐம்பது நூறுக்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
We will convince the Honorable Prime Minister narendra modi ji, I I M should come to Coimbatore. We will bring I I M to Coimbatore. It is only logic, sir. இது ஏதோ வந்து கைத்தட்டலுக்கோ ஒரு ஜிங்கோயிசம்லேயே பேசல. It's logic. One lakh twenty six thousand undergraduate graduate ஆகும் பொழுது, when you compare I I Ms across India, Udaipur, Tiruchi, if you compare all the I I Ms, the number one should be Coimbatore in that list. Number one, of course, should be Coimbatore. இவ்வளவு அண்டர் கிராஜுவேஷன் இருக்கிறாங்க, there is not quality finishing. Not only that, sir, இன்னும் ஒரு படி மேல போறோம். We are going to bring India's first National Institute of Aging to Coimbatore. அறுபது வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு அது எய்ம்ஸ். அது anybody above sixty years, we will give you the best geriatric treatment capital of the world of Coimbatore மாற்றோம். People are becoming older. இந்தியாலேயே அதிகமான வயதானவர்கள் தங்கக்கூடிய பில்டிங்ஸ் இருக்கிறது கோயம்புத்தூர். Organised buildings. The world's best geriatric center we will open. எல்லாத்தையும் பண்ணணும் சார். இது not only a business conducive environment, you have to think for the future. செஞ்சு காட்டும். அதனால பிஸ்னஸ்னுடைய என்விரான்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்றோம் சார், சூழலை மாற்றி காட்டுறோம். We will make sure industries can come into Tamil Nadu. என்னால் எனக்கு சத்தியமாக உங்க சொல்ல முடியாது சார், நான் பொய் சொல்ல விரும்பல. I am not in power to sit here and say industry secretary is under my control, the single window clearance is under our control. நீ நேராக போய் சிங்கிள் விண்டோ பாருங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிளியரன்ஸ் கொடுத்துறோம், அப்படியே வாங்கிட்டு போய் கோயம்புத்தூர்ல பிஸ்னஸ் பண்ணுங்க. அது என்னால் சொல்ல முடியாது சார், சொல்றதுக்கு அருகதை எனக்கு இல்லை. ஆனால் சண்டை போடுறேன்னு உங்க முன்னாடி நான் சொல்றேன் sir. I can fight for it. அது நடக்கணும், அந்த சூழல் மாறணும். It has to come. இதனுடைய இரண்டாவது five minutes sir. We have to refix the business environment in which we operate. Now let us come to Coimbatore. Now Coimbatore, we will just x-ray the city, x-ray பண்ணுவோம் சார். இந்த சிட்டி ஒரு எக்ஸ்ரே பண்ணி பார்ப்போம். முழு கோயம்புத்தூர், இப்போ நம்ம நகரத்தை மட்டும் எடுத்து we will put an x-ray machine on Coimbatore and see where is Coimbatore now.
ஃபவுண்டரிஸ் இருக்காங்க கோயம்புத்தூர்ல. Sixty five percent of foundry employees are North Indian. Foundry is the mother of all industry. ஃபவுண்டரிக்கு வந்து சளி பிடிச்சா இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் காய்ச்சல் வரும் சார். கொடிசியா காய்ச்சல் வந்துடும், சைமா சைமா எல்லாத்துக்கும் ஒரு லைட்டாக காய்ச்சல் வந்துடும். Because foundry is the mother of all industry. நான் இன்னைக்கு எழுதி கொடுக்குறேன் சார், எழுதி கொடுக்குறவங்களுக்கு five years from now the North Indian labour population at Coimbatore will drop down by eighty percent. I give it in writing to you today. ஏன் Yogi Yogiji is just warming up. Yogiji இப்போ தான் வார்ம் ஆயிட்டு இருக்கார். Uttar Pradesh has just equal Tamil Nadu. நாம ஆறு நானூற்றி அறுபது million dollar, U P is four sixty million dollar. ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி உருவாக்க முடியும்னா இன்னைக்கு இருக்கிற speed and scale it is U P more than Tamil Nadu. Yogi ஒன்றும் பண்ண வேண்டாம் சார், செமிகண்டக்டர் உள்ள கொண்டு வரணும், பெரிய லார்ஜ் ஸ்கேல் மேனுஃபேக்சரிங் கொண்டு வந்தா இங்க லேபர் ஏறப்பான் சார். ஃபவுண்டரியில வந்து அது ஆயிரத்தி இரநூறு டிகிரிக்கு அதை ஹீட் பண்ணி அந்த லேடலுக்குள்ள வச்சு கைக்கெல்லாம் க்ளவுட் போட்டு அந்த surface temperature there is forty four degree, அதை கொண்டு போய் அந்த பேக்கெட் கிரீன் சாயிலுக்குள்ள ஊற்றி சார், அதை திரும்ப திருப்பி அதை திரும்ப ஃபவுண்டரி பண்ணி எதுக்கு சார் வைப்பான்? கம்ஃபர்டபுளாக யூபிக்கு போயிடுவான் sir. Comfortably my friends from North India will go to U P. அங்கே எல்லாமே இருக்கு. தமிழ்நாடுனுடைய எம்ப்ளாய்மெண்ட் போர்டு என்ன சொல்லுது சார்? மைக்ரண்ட் லேபரர்ஸ் இருபத்தஞ்சு லட்சம் மைக்ரண்ட் லேபரர்ஸ் இருக்கதா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ஒத்துக்குது. But we know it should be fifty sixty lakhs. அதை எப்படி நம்ம பண்ண போறோம் சார் இன்னைக்கு? How are we going to solve that problem? இன்னைக்கு நீங்க கொடுத்தது அது இல்லை இல்லை sir. It is not there today, it is going to happen five years. அப்ப நம்ம ஆளுக்கு போய் அந்த லேடில் முப்பத்தி நாலு டிகிரி முப்பத்தெட்டு டிகிரி நிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா sir? TASMAC has demolished one generation by which hard ஒர்க்னா என்னன்னே சொல்லிக் கொடுக்காம வளர்த்திட்டு இருக்கு. அதை சரி பண்ணணும் sir. We have to bring India's first institute of excellence in eminence and foundry to Coimbatore கொண்டு வரணும். ரொபாட்டிக்ஸ் கொண்டு வரணும் sir. We have to bring robotics in the next five years. ஃபவுண்டரியில் அவங்க போனா கூட ரொபாட்டிக்ஸ் டேக் ஓவர், திரும்ப ஹை அண்ட் கிரிட்டிக்கல் ஃபவுண்டரிக்குள்ள போகணும். அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம் சார். அதனால தான் முதல் நாளே நான் கோயம்புத்தூர்ல சொன்னேன், என்னுடைய போட்டி வேட்பாளர்களோட கிடையாது சார். இந்த வேட்பாளர் இப்படி, இந்த வேட்பாளர் இப்படி, இந்தூர்காரர் நான் வெளியூர்காரர், நான் உள்ளூர்காரர். I am here for change. மாற்றத்திற்காக ஒன்றா நின்றுருக்கேன். Next five years where Coimbatore has to go, அதை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன் சார். த்ரூ அவுட் my campaigning நான் இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இந்த வேட்பாளர் இப்படி நான் சொல்லவே மாட்டேன் சார், தேவையில்லை. It is for the Coimbatore people to decide. நாம ரெண்டு பேரும் நம்முடைய விஷன்ல அலைன்மெண்ட் ஆயிருக்கிறோமா, நம்ம விஷன் ஒன்னா இருக்கா, is both of our vision conducive? I am thinking five years ten years கழிச்சு கோயம்புத்தூருக்கு என்ன பிரச்சனை வரும்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார். எஸ் சார், சிறுவாணி சொன்னீங்க, அக்ரிமெண்ட் வித் கேரளா, ஐம்பது அடி தண்ணி, பதினெட்டு அடி இன்னைக்கு தண்ணி இருக்கு, டீசில்டிங் ஆயிட்டே இருக்கு. We are in April ஆரம்ப காலத்தில் இருக்கோம், இன்னும் மேவே வரல. எப்பவே பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தண்ணி, அதுவும் போர் தண்ணி. Where is Noyyal sir? Where is Noyyal?
நொய்யல் அந்த காலத்துல எப்படி சார், அந்த காலத்துல எப்படி சார் நம்ம அரசர்கள்லாம் கோயில் கட்டினாங்க? பாடல் பெற்ற ஸ்தலங்கள்லாம் நொய்யலுக்கு இந்த கரையும் இந்த கரையும் தான் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் பார்த்து பார்த்து அமைச்சாங்க. கொடுமுடி வரைக்கும் அது பாட்டு போகும் சார். ரெண்டு பக்கம் பாருங்க, நொய்யலுக்கு ரெண்டு பக்கம் தான் கொங்கு பகுதியினுடைய பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இருக்கும். இன்னைக்கு நொய்யல் எங்க சார்? குப்பை மேடு. It's a dump yard, it's a dump yard. Where is Kaushika river? கிளை நதி கௌஷிகால தண்ணி வந்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. Then what development are we talking sir? என்ன டெவலப்மெண்ட் நம்ம பேசிட்டு இருக்கோம்? யாரை ஏமாத்திட்டு இருக்கோம் சார்? யாரை ஏமாத்திட்டு இருக்கோம்? நம்ம டெவலப்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். You cannot even bring what, you cannot even clean a river. அங்க மோடிஜி சபர்மதி ரிவரை தெளிவா சுத்தம் பண்ணி மேல ஃபுல்லா சோலார் பேனலை போட்டு சைனீஸ் பிரீமியரை கொண்டு வந்து சபர்மதி ரிவர்ல சேரை போட்டு மீட்டிங் நடத்திட்டு இருக்கார் sir. The vision and scale in which they are thinking. அதனால என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள் sir, we have to do lot of hard work sir. இது சும்மா வந்துட்டு ஒரு எம்பியா இருந்துகிட்டு அப்படியே பார்லிமெண்ட் போயிட்டு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு பன்னெண்டு ஏர் இந்தியா டிக்கெட் வாங்கிட்டு பார்லிமெண்ட் கேன்டீனில் ஒரு சப்சிடைஸ் ஃபுட் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் திரும்ப உள்ளூரில் வந்து மரியாதையாக கலெக்டர் ஆஃபீஸில் மாசத்துக்கு ஒருக்கா அந்த பிரகதி மீட்டிங்னு போட்டுட்டு கலெக்டரை மிரட்டிட்டு அதுக்காக நான் வரல சார். கண்டிப்பாக எனக்கு அந்த மோட்டிவேஷனல், எனக்கு அந்த விஷன் இல்லை sir. I am here to rebuild a city from scratch. உங்களோடு சேர்ந்து இணைந்து இந்த நகரத்தை அடிப்படையிலிருந்து கட்டமைப்பதற்காக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அடிப்படையிலிருந்து மாற்றி கட்டமைக்க. பார்க் எங்க சார் இருக்கு? என் கூட நீங்க வாங்க sir, I take to Serbia. செர்பியாவுடைய மோசமான ஒரு ஊர் கூட்டிட்டு போற நாலு பார்க் ஊருக்குள்ள இருக்கு சார். ஒரு poorest of European country, poorest of European country, நாலு பார்க் வச்சிருப்பாங்க. வயசானவங்க அப்படியே அறுபது வயசுக்கு மேல ஜாலியாக அந்த பார்க்கில் அப்படியே நடந்துட்டு வருவாங்க. ஒரு குழந்தை பிறந்திருக்கு, ஃப்ரெஷ் ஏர் வேணும், அந்த குழந்தை கிரீன் பார்க்கணும், கண் அப்போ தான் உங்களுக்கு லென்ஸ் வந்து it gets the power correction, you has to see lot of green. அந்த குழந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல அப்படியே பார்க்கில் போவாங்க. கோயம்புத்தூர் எங்க சார் நடப்பீங்க? You have to have greenery, you got to build parks. Smart சிட்டியினுடைய கான்செப்டே அதுக்கு தான். அதுக்கு தான் சார் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கோயம்புத்தூர் கொடுக்கப்பட்டிருக்குது. கான்கிரீட் ஜங்கிலா மாத்திரக்கு இல்லை sir. It is to create the next generation of livable city. ஒரு அர்பன் ஹேபிட்டட்டை ஒரு புது விதமா யோசனை பண்ணி கொண்டு வர்றது. இந்தியாவில் ஸ்மார்ட் சிட்டில விருது வாங்குறாங்க sir. Every year the government of India gives smart city awards. ஃப்ரீயா இருக்கணும், கூகுள் பண்ணி பாருங்க. பரோடா என்ன பண்ணிருக்கு ஸ்மார்ட் சிட்டில பாருங்க. எல்லாம் பாருங்க சார். ஒரு ஒரு நகரமும் நான் பாலத்தை கட்டினேன் ஸ்மார்ட் சிட்டியில், ஸ்மார்ட் சிட்டி ரோடு போட்டேன், அதுக்காக ஸ்மார்ட் சிட்டி ஃபண்ட் இல்லை sir. Just see the innovative ways in which each city has built a city, rebuilt a city. குப்பையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த நகரம் எங்க சார் இருந்துச்சு? நாற்பத்தி ரெண்டாவது இடம். ஸ்வச் பாரத் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்க சார் இருக்கும்? நூத்தி எண்பத்தி ரெண்டாவது இடம். யாராவது டைம் இருந்து அந்த ஸ்வச் பாரத் ரிப்போர்ட்டை படிச்சு பார்த்தீங்களான்னு தெரியல சார். என்னடா நம்ம ஊர் நாற்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு போயிடுச்சு, அப்ப மோடிஜி கோயம்புத்தூர் போக மாட்டிருக்கு, மோடிஜி ஸ்வச் பாரத் காரனுக்கு ஃபோன் பண்ணி, இங்க அப்படிதான் அரசியல் பேசுவாங்க, ஸ்வச் பாரத் ஃபோன் பண்ணி கோயம்புத்தூரோட மான மரியாதை வாங்கியிருப்பா, அந்த நாற்பத்தி ரெண்டு மணி ஒன்னை போட்டு எட்டை போட்டு நூத்தி எண்பத்தி ரெண்டு போட்டு கொடுப்பா. அப்படி இல்லை sir. Swachh Bharat report it is a proper documented report of everything. நம்ம டேட்டாவை நம்ம பார்க்கலாம். Twelve percent of Coimbatore's waste is properly getting disposed. நம்ம நகர்ல உற்பத்தி ஆகக்கூடிய குப்பையில பன்னிரெண்டு சதவீதம் மட்டும்தான் இந்த நகர்ல டிஸ்போஸ் ஆகுதுங்க. Eighty eight percent is getting accumulated. அதனால தான் கீழே போகணும்.
நீர்நிலைகளுக்குள்ள வீட்டுக்கு போட்டு வீட்டுக்கு அதுக்கு பைப் கனெக்ஷன் இல்லை, நதிகளை மாசுபடுத்தியாச்சு, குப்பைகள் அங்கங்க தேங்க ஆரம்பிக்குது. சென்னையில் எப்படி பெரிய பெரிய டம்ப் யார்ட்ஸ், டெல்லிக்கு எப்படி வெளியே பெரிய பெரிய டம்ப் யார்ட்ஸ் பார்ப்போமோ அதை இப்போ கோயம்புத்தூர்ல இன்னும் ஐந்து ஆண்டுகளை பார்க்க போறோம். ஆனால் நண்பர்களே, என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு, நாம் இந்த முறை இந்த அரசியலை அணுகுவது ஒரு லோக்கல் பொலிட்டிக்கல் அப்ரோச்சை நாங்கள் அணுகலைங்க. We are looking at rebuilding the city from scratch. ஏன்னா இந்த இந்த நகரம் மட்டும்தான் இந்தியாவில் பெருமையாக சொல்ல முடியும், இது மனிதர்களால் மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்ட நகரம். அரசனுடைய கான்ட்ரிபியூஷன் வெரி லிட்டில். இந்த இந்த நகரம் வந்து பெருமையாக சொல்லலாம், very little, can say very little, very very little. The quality of money that is invested for the tax that is collected. இந்த நகரத்தினுடைய நெட் நெட் டேக்ஸ் கலெக்ஷனுக்கும் நெட் கவர்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பாருங்க, it should be one is to thousand ratio. நான் உங்க முன்னாடி வைக்கிற appeal, I bring honesty to this table. What I bring? I bring honesty to this table. I bring my personal integrity to this table. I bring my vision to this table. எல்லாவற்றையும் தாண்டி அன்பு சகோதர சகோதரிகளே, I bring Narendra Modi to this table. இந்த நான்கும் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். மாற்றத்தை நிச்சயமாக காட்ட முடியும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய மிக முக்கிய கோரிக்கைகள் ஒன்று ஒன்றா வர்றேன் sir. Coimbatore International Airport, I written three letters to Jyotiraditya Scindia as B J P state president. I told him, sir, இந்த எண்பத்தி ஏழு ஏக்கர் வராட்டி பரவாயில்ல, அது விட்டுருங்க. ஏன்னா முதலமைச்சருக்கு நீங்க நாலு லெட்டர் எழுதிட்டீங்க. நாம் இன்னைக்கு அந்த எண்பத்தி ஏழு ஏக்கர் கையகப்படுத்தாம we will redo the whole plan and start the airport. திரும்ப எக்ஸ்பான்ஷன் போகும். Now the government of India is also very clear. Land கொடுக்குறீங்கன்னா கொடுங்க, கொடுக்காட்டி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் we will find a way to build this airport. இந்த நகரத்தினுடைய விமான நிலையம் உருவாக்கும். சார் பிரச்சனை எங்களுது இல்லை, நிறைய பிஸ்னஸ் மேன் நீங்கள் கேட்பீங்க, ஆனால் கோட் ஷேர் கொடுக்கணும், நாங்கள் லக்கேஜ் இங்கே போட்டால் சான் பிரான்சிஸ்கோவில், பிராங்க்ஃபர்ட்டில், மியூனிக்கில் நம்ம எடுக்கணும், ஏன் நீங்கள் பண்ண மாட்டீங்க? Problem is not ours, it's a U P A problem. அதை இப்போ சரி பண்ணிட்டு இருக்கோம் சார். ஓப்பன் ஸ்கை பாலிசியில் என்ன பண்ணாங்க, இங்கிருந்து மிடில் ஈஸ்ட் போனோம்னா என்ன சார் பண்ணோம், இங்கிருந்து மிடில் ஈஸ்ட் போறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டோம் to favour certain private airlines in our country. இங்கிருந்து நூறு சீட்டு அப்வர்ட்ஸ் எமிரேட்ஸுக்கு போறோம்னா Emirates will give back hundred seats. இதான் ஒப்பந்தம். இந்தியா வந்து நம்முடைய பெஸ்ட் ரூட்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சு எமிரேட்ஸ்க்கு, எல்லாம் கொடுத்தாச்சு. இன்னி நாம் என்ன சொல்றோம்னா சார், எமிரேட்ஸ் டு இந்தியா ரூட்ல it is Emirates கேரியருக்கு profitable, Indian கேரியருக்கு unprofitable. இந்தியாவிலேருந்து போறவங்க எல்லாம் இண்டிகோ மாதிரி லோ எக்கானமி ஃபிளைட்ல மட்டும்தான் லாபம் வருதோ தவிர, you put a business from India to Emirates, it is not, because Emirates is giving you cheaper. He has got oil money to subsidize. And oil கிணறு இருக்கு, அந்த பணத்தை கொடுத்து சென்னையில் அப்படியே லிஃப்ட் பண்ணி கொண்டு போயிடுறேன் sir. This is something we are fighting. இந்த அக்ரிமெண்ட் எல்லாம் உடைச்சி எங்களுக்கு code share via code share Middle East மூலமா தான் சார் கொடுக்க முடியும். Because most of us fly to Europe, all of us fly to U S. The Middle East the hub for us. அதனால மிடில் ஈஸ்ட்டுக்கு கோயம்புத்தூர் மிடில் ஈஸ்ட்டை உடைத்து வைடு பாடி ஏர்கிராஃப்டை கொண்டு வரோம். A simple normal commercial normal jet doesn't suffice sir. இருநூத்தி இருபத்தாறு சீட்டிங் கெப்பாசிட்டி அதில் போட்டுக்கலாம், நீங்கள் ஏறுங்கணும்.
People would afford to have a business class. People would like to have a first class. People would like to have இந்த லக்கேஜ் இங்கே போட்டு அமெரிக்காவில் எடுக்கணும். ஸோ இது வந்து issue is more complicated than that. இது பிரச்சனை நாங்கள் உருவாக்கல சார், உருவாக்கப்பட்ட பிரச்சனைக்கு இப்போ தீர்த்துக்கிட்டு இருக்கோம். So two bilateral treaty has to happen between Indo and India and U A E. It might happen in the future also, which I will push as a candidate today and as a B J P Karyakarta. Airport expansion ரொம்ப தெளிவாக இருக்கும் sir. We are going to do it. N H eighty one Coimbatore to Karur expressway greenfield airport. I met Nitin Gadkariji officially December twenty-fourth, two thousand twenty-three. I gave a letter to Nitin Gadkariji because நாலு association எனக்கு லெட்டர் கொடுத்திருந்தீங்க sir. Based on your letter, we have written a letter stating that it has to happen. குறிப்பா வந்து இந்த பசுமை சாலையை கொண்டு வந்தே ஆக வேண்டும். Nitin Gadkariji also said it will happen. It's a matter of time. Of course, you need thousands of crore. It will happen. But Tamil Nadu பொறுத்த வரைக்கும் எங்கனால சார் உண்மையை சொல்லணும்னா பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ் வே எங்களால் முடிக்க முடியல. பெங்களூர்லேருந்து கர்நாடகா பார்டர் முடிச்சாச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள நிதின் கட்கரியை அஃபீஷியலாக சொல்கிற அளவுக்கு நிலமை இருக்கு. ஜல்லி கொடுக்க மாட்டீங்க, இது கொடுக்க மாட்டீங்க, ஜல்லிக்கு லைசன்ஸ் கொடுக்குறேன்னா ஆறு மாதம் கொடுக்குறீங்க, கிரேவல் சாண்ட் இல்லை, எம் சாண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. எப்படி வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே ரோட பெங்களூர்லேருந்து சென்னைக்கு same thing from Karur to Coimbatore imagine பண்ணிக்கங்க. சிக்ஸ் லேன் கிரீன் ஃபீல்ட், எவ்வளோ இன்ஃப்ரா போடணும், அதுக்கு இந்த ஸ்டேட் ரெடியா, இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் விடுவாங்களா, க்ரெஷர்காரங்கெல்லாம் ஜல்லி சப்ளை பண்ண விடுவாங்களா, நீங்கள் யோசிச்சுக்கோங்க sir. But we are ready because the business climate is making sure the Chennai to Bangalore expressway is suffering today. The government of India தலைகீழா நின்று அந்த ப்ராஜெக்டை முடிக்கிற நிற்கிறோம் sir. Western, eastern, southern and northern bypass ring road, it's a promise. அது பண்ணி ஆகணும் sir. City is getting very very congested. நாங்களும் எங்களுடைய தேர்தல் அறிக்கை இன்னைக்கு மத்தியானம் ரிலீஸ் பண்ணும்போது அது வச்சிருக்கோம். Metro train for Coimbatore is the need of the hour. இதை டிபேட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை sir. It has to come. And metro train கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு, அதை நிச்சயமாக கொண்டு வருகின்றோம். கோவை மாநகரில் மெட்ரோ இல்லைன்னா மெட்ரோ எங்கே இருக்கணுங்க? Circular train for Coimbatore, Podanur, Coimbatore junction, Irugur, Peelamedu, Singanallur, Ondipudur. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போத்தனூர் அம்ரித் பாரத் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்கீமில் தரம் உயர்த்திக்கிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் ஜங்ஷன் is congested. அஃபிஷியலாக ரயில்வே என்ன சொல்கிறாங்கன்னா கோயம்புத்தூர் ஜங்ஷன்லேருந்து ஒரு புது ட்ரெயின் ஆரிஜினேட் பண்ண முடியாது because we don't have slots sir. அதான் பிரச்சனை. அதுக்கு வந்து பேரலாக பீளமேடு, சிங்காநல்லூர் தரம் உயர்த்தி ஆகணும். You have to upgrade the stations because we don't have a slot for a new Vande Bharat. ஒரு வந்தே பாரத் புது ஸ்லாட் இன்னைக்கு கோயம்புத்தூர் ஜங்ஷனில் இடம் இல்லை சார். ஸோ பீளமேடு அப்கிரேட் பண்ணணும், சிங்காநல்லூர் அப்கிரேட் பண்ணணும், போதனூருக்கு அம்ரித் பாரத் இப்போ அப்கிரேட் ஆயிட்டு இருக்கு. Then the circular train service have to start. Establishment of High Court bench for Coimbatore, of course it is also our stated demand. We will wait and see sir. ரெண்டு மூணு விஷயங்கள் இதில் இருக்குது. State has to get the second High Court. இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா யூபிக்கு அது இருக்குது, தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷனுக்கும் ஜாகிரபிக்கல் பரப்புக்கும். பட் கண்டிப்பாக எங்களுடைய சிந்தனை இதில் இருக்குது, எங்களுடைய ஆதரவு இதுக்கு இருக்கு, but will fight sir. Enhancement of compensation for land acquisition, you know it's tricky topic sir. இன்னைக்கு நாம வந்த பிறகு இந்த பத்தாண்டுகளில் we are giving the highest highest compensation for land acquisition, highest compensation, more than three times. But there is a problem in land acquisition also. So இதெல்லாம் நம்ம பார்ப்போம் சார். நம்ம இருக்கோம், யாருக்குமே எதுவுமே பதினாலு வருஷம் அங்கே கோயம்புத்தூரில் எஸ்ஐ எஸ்ஐஹெச்எஸ் காலனியில் பாலம் கட்டுறாங்க, அந்த மாதிரி ஆகக்கூடாது, தெளிவாக இருக்கும் sir. We will find a way to get it done. Propose electricity act உங்களுக்கு சாதகம் பாதகம் தெரியும் sir. Still I think people are getting educated, people are becoming aware. Ganga clean up தமிழ்நாட்டில் வரணும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பத்து மோசமான மாசுபட்ட ஆறுகளில் தமிழ்நாட்டிலேருந்து ஆறு இருக்குது sir. We have six including Noyyal, including Thamirabarani. பத்து மோசமான மாசுபட்ட இந்தியன் ஆறுகளில் தமிழ்நாட்டிலேருந்து ஆறு இருக்குது. So now Noyyal has got nine seventy crore, தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் நொய்யல் கிளீன் அப் வந்திருக்கு sir, which is a first step. We have to clean up Noyyal and make it a model. நொய்யலை first மாடலாக காட்டிட்டு தாமிரபரணியில் கை வைக்கணும் சார். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பிஓடி, பயாலஜிக்கல் ஆக்சிஜன் டிமாண்ட், இந்த ரேஷியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணியை குடிச்சிங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் நேரடியாக படுத்துக்கலாம் சார் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அதனால் cleaning up of Noyyal is priority number one, which we will do it sir. I I M பற்றி பேசணும் sir. We will bring, it is our endeavour to bring I I M to Coimbatore because Coimbatore deserves an I I M, a post graduation institution without a doubt. கோயம்புத்தூர்னுடைய printing press நூற்றம்பத்தொரு acre லேண்டில் we will take it up to Government of India to build India's largest semiconductor manufacturing unit இங்கே கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். அதை பாராளுமன்றத்தில் எடுப்போம், எல்லா இடத்துலும் கூட பேசுகிறோம் sir. Lands of inactive N T C mills இருக்குது. It's a long pending complicated demand sir. இது சும்மா இருக்குது. ஒரு அர்பன் ஏரியாவில் சென்டரில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சும்மா இருக்கக்கூடாது. இது பேரலாக ரெண்டு விஷயத்தை கையில் எடுக்கிறோம் சார். குறிப்பாக வந்து it's an asset, how to utilise that asset. அதில் வரக்கூடிய வருமானத்தை ரிட்டையர் ஆன பென்ஷனர்ஸ் இன்னைக்கு ஹைக் கேட்குறாங்க. அதனால் இதை வந்து ஒரு பெட்டர் யூஸுக்கு போட்டுட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தை பென்ஷனர்ஸ்னுடைய ஹைக்கு கொடுக்கலாமா? That is one workable solution. ரெண்டு பக்கம் பிரச்சனை இல்லாமல் it's win win for industry, win win for pensioners. இதை நம்ம இந்த நோக்கத்தில் எடுத்துகிட்டு போகலாம் sir. This is also doable. பண்ண முடியாதுன்னு எது இல்லைங்க சார். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நீங்கள் சொல்லியிருக்கீங்க, Greenfield road Coimbatore Bangalore, you have given establishment of regional bench of Supreme Court at Chennai, the hurdles of M S M E in procuring government orders for solar pumps. இது ஓவராலே வந்து சார் எம்எஸ்எம்இ கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கோட்டாவை வந்து ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி மானிட்டர் பண்ண எனக்கு யாரும் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. A certain percentage of Government of India's large orders எம்எஸ்எம்இக்கு வரணும், வராமல் இருக்கு. ஸோ இது அனைத்தும் கூட இந்த கோரிக்கைகள் அனைத்தும் எங்களுக்கு ஏற்புடையவை தான். இதில் எதுவுமே வந்து we are not differing at the policy level or at the ideological level. ஒரு பாலிசி லெவல்லையோ ஐடியாலஜிக்கல் லெவல்லையோ எங்களுக்கு எந்த டிஃபரன்ஸ் இந்த கோரிக்கை இல்லை sir. Some needs immediate approval, some needs a little bit of ecosystem building, some needs an aggressive push. But ஐந்து ஆண்டுகள் நமக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக இதை செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை சார். கடைசியாக இன்னும் ஒரு மூன்று நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படின்னா சார், The vision for Coimbatore. தயவு செஞ்சு என்னைய இந்த வடக்கு தெற்கு அரசியல் அடைச்சிடாதீங்க சார். என்னை இந்த திராவிட அரசியல், நான் திராவிட அரசியலுக்குள்ளே அடைச்சு விட்றாதீங்க. இந்த சண்டைக்குள்ளே நீ வச்சிடாதீங்க. So see me as a leader who has proven something in life and who is standing in front of you. அதாவது ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு மனிதன். You can solve problem அப்படின்னு தான் நீங்கள் என்னை பார்க்கணும் சார். ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு I don't see ideology. நான் ஐடியாலஜி வந்து ப்ராப்ளம்க்கு ஐடியாலஜி பார்க்குற ஆள் இல்லை சார். அதனால் நீங்கள் என்னை ஒரு பொலிட்டீஷியனாக பார்க்குறத விட my only request to all the eminent members present in this august gathering is to see me as a leader who can solve problem. என்னை ஒரு தலைவனாக பாருங்க, இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியக்கூடிய தலைவராக பாருங்க. இன்னைக்கு ரெண்டு விஷயங்கள் உங்க முன்னாடி நான் வந்து ஓப்பனாக வச்சிருக்கேன் சார். குறிப்பாக நம்முடைய பஞ்சு சம்பந்தப்பட்ட தொழில், அதில் நம்முடைய பவர்லூம் ஹேண்ட்லூம் பிரச்சனைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்டிருக்கிறது ஜூன் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து ஜூன் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பிரச்சனையை நாங்கள் முடிச்சு கொடுக்குறோம் சார். எப்படி முடிக்கிறோம்? We are going to bring couple of schemes. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு ஸ்கீம் நம்ம நடத்தணும் சார். அது தமிழ்நாட்டில் வந்து என்னை பொறுத்தவரை வேகமாக எந்த அளவுக்கு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினச்சோமோ அந்த அளவுக்கு அது இம்ப்ளிமெண்ட் ஆகலை சார். இந்த பவர் டெக் ஸ்கீம், ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தோம்னா ஐம்பது சதவீதம் பவர் லூம் காரங்களுக்கு சப்சிடி கொடுத்து சோலார் பேனல், நூல் வங்கி, ஒரு ஏழு விஷயங்கள் பவர் டெக் ஸ்கீமில் நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபது வரைக்கும் கொடுத்தோம். ஒரு ஆண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணோம். Now we will request the government of India to bring a scheme two point zero for Coimbatore twenty twenty-four to twenty twenty-six. Power loomல யார் இருக்காங்க, ஹேண்ட்லூம் சம்பந்தப்பட்ட தொழில் யார் இருக்காங்க, increase the subsidy to seventy-five percent. எழுபத்தஞ்சு சதவீத மானியத்தை உயர்த்தி கரண்ட் பில் இருந்து முதல்ல காப்பாற்றணும். சோமனூர்ல we are proposing to build one ஜவுளி பூங்கா. This ஜவுளி பூங்கா is exclusively for power loom and handloom. குறிப்பாக பிரிண்டிங்லேருந்து எல்லாமே உள்ள போயிடணும். இங்க இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு சோமனூர்ல ஒரு எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் ஒரு வேர்ல்டு கிளாஸ் ஜவுளி பூங்காவை கொண்டு வரணும் சார். மூணாவது நூல் வங்கிகள். ஒரு நூல் ரேட்டை நாம சரி பண்றதுக்கு நூல் வங்கிகளை சரியான முறையில் அமைத்து அந்த நூலினுடைய ஃபிளக்சுவேஷன், அது காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு ரிஃபார்ம்ஸ் வேணுமா, இல்லை cotton policy two point zero Vajpayee cotton policy one point zero கொண்டு வந்தாங்க, நம்ம தேர்ட் டேர்ம்ல cotton policy two point zero கொண்டு வரணுமா, அதையும் பேசி சரி செஞ்சு கொடுக்குறோம் sir. This is one part. The last part we are promising you, Coimbatore June நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேருந்து நூறு நாள் முடியறக்குள்ள நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோவுடைய அலுவலகம் கோயம்புத்தூர்ல திறக்கப்பட்டது. We will open an exclusive central government of India's agency to monitor drugs and drugs related. எதாக இருந்தாலும் கூட கோயம்புத்தூருக்கு தேவை அதிகமான யங் பாப்புலேஷனும் அதிகமான காலேஜஸ் இருக்கக்கூடிய பகுதி, எது நடக்கலாம். Coimbatore will also get an N I A police station.
Coimbatore very clear. நான் government of Tamil Nadu Chennai N I A police ஸ்டேஷனுக்கு ரெண்டரை வருஷம் டிலே பண்ணாங்க. Two and half years the delayed. ஏன்னா சிஆர்பிசியில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அந்த பவர்ஸ் கொடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் can propose. ரெண்டரை வருஷம் டிலே பண்ணாங்க சென்னை பொறுத்த வரைக்கும். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெரர் கேசஸ் எல்லாம் கொச்சினில் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, எஃப்ஐஆர் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, கோர்ட் அங்கே இருக்கும், அக்யூஸ்ட் இங்கே இருப்பான். என்னை கோயம்புத்தூருக்கு என்ஐஏ போலீஸ் ஸ்டேஷன் தேவை. இரும்பு கரம் கொண்டு சமூக விரோதிகளை இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்கப் போகின்றோம். அதில் இரண்டு கருத்துக்கள். This city has to be safe. Safety is number one priority sir. அதில் நோ காம்ப்ரமைஸ். சேஃப்டி ஃபார் உமனாக இருக்கலாம், சேஃப்டி ஃபார் சில்ட்ரனாக இருக்கலாம், சேஃப்டி ஃப்ரம் ட்ரக்ஸாக இருக்கலாம். ஸோ என்ஐஏ என்சிபி இரண்டும் கோயம்புத்தூர் நகரத்துக்கு நாங்கள் கொண்டு வருகின்றோம். காரணம், உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், குழந்தைகள் சேஃபாக இருக்கிறாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும், இருபது வருஷத்துக்கு ஒருக்கா கோயம்புத்தூர்ல பாம்பு பிளாஸ்ட் நடந்து மறுபடியும் இருபது வருஷம் பின்னாடி எடுத்துட்டு போயிடக்கூடாது இல்லைங்களா sir? Whatever hard work you has done, இருபது வருஷத்துக்கு அப்புறம் if there is a bomb blast, innocent people die, again the city will go back twenty years. அதுக்கு தான் sir we have to build for tomorrow. இதையெல்லாம் செய்கின்றோம் என்கின்ற வாக்குறுதியும் உறுதிமொழியும் அளித்து ஒரு பெரிய உற்சாகத்தோடு வரவேற்பளித்த எல்லா இந்த சேம்பரினுடைய எல்லா அன்பு நண்பர்களுக்கும் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் செயலாளர்களுக்கும் என்னோட நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.